Hi friends, welcome to Valli lifestyle. இன்றைக்கி பசங்களாம் ஸ்கூல் போனதுக்கப்புறம் இந்த வேலையெல்லாம் வந்து பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ப்ரீ பிளான் பண்ணி வந்து வச்சுருந்தேன். கிச்சன் கவுண்டர் டாப் வந்து க்ளீன் பண்ணணும். அடுத்து வந்து இட்லி பொடி மசாலாலாம் தீர்ந்துருச்சு, அதெல்லாம் ரெடி பண்ணணும். காலைல மத்தியானம் சாப்பாடு சேர்த்தே வந்து சமைச்சு வச்சுட்டு இன்றைக்கி வந்து வேலையெல்லாம் கொஞ்சம் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு முன்னாடியே வந்து பிளான் பண்ணி வச்சுட்டேன். அதே மாதிரியே வந்து இன்றைக்கி பிள்ளைங்க ஸ்கூல் போனதுக்கப்புறம் வேலையெல்லாம் வந்து பார்க்க ஆரம்பிச்சிட்டேன். இந்த மாதத்துக்கு தேவையான மளிகை ஜாமான், அப்புறம் ரேஷனில் வாங்கின பொருள், அரிசி எல்லாமே வந்து வாங்கினது அப்படியே இருந்துச்சு. எல்லாத்தையும் வந்து ஸ்டோரேஜ் பண்ணி வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி வந்து அப்படியே கிச்சன் கவுண்டர் டாப்பை ஃபுல்லாத்தையும் வந்து க்ளீன் பண்ணிடலாம்னு சொல்லிட்டு பிளான் பண்ணிட்டேன். முதல் வேலையாக வந்து கழுவி வச்சிருந்த எல்லா பாக்ஸ்லையும் வந்து நல்லா தொடச்சிட்டு ஈரம் இல்லாமல் அது கூடயே வந்து மளிகை ஜாமான் தேவையான திங்ஸ் எல்லாத்தையும் வந்து கொட்டி வைக்க ஆரம்பிச்சிட்டேன். ஃபஸ்ட்டு உப்பை வந்து கொட்டி வச்சுட்டு அடுத்து ரேஷனில் வாங்கிட்டு வந்த ஜீனி எல்லாம் வந்து அந்த பாக்ஸில் வந்து ஓரளவு க்ளீனாக இருக்க மாதிரி இருந்துச்சு அப்படின்னா மேலாக வந்து தொடச்சிட்டு அப்படியே கொட்டி வச்சிருவேன். அப்படி தான் இந்த பாக்ஸ்லாம் வந்து போன வாரம் தான் வந்து கழுவுனேன். அதனால் வந்து அப்படியே வந்து தொடச்சிட்டு ஈரம் இல்லாமல் இருந்தவங்கன்னா ஜீனி எல்லாத்தையும் வந்து கொட்டி ஸ்டோர் பண்ணி வச்சுட்டேன். தீர்ந்த மளிகை ஜாமான் எல்லாத்தையும் வந்து நல்லா வந்து கொட்டி வச்சுட்டு கவுண்டர் டாப்பில் இருக்க எல்லாத்தையும் திங்ஸையும் வந்து இறக்கி கீழே வச்சுட்டு அப்படியே வந்து மேலாக வந்து தொடச்சி விட்டுட்டேன். அப்படியே கவுண்டர் டாப்பை தொடச்சிட்டு வேறு நியூஸ் பேப்பரை வந்து மாட்டி விட்டுட்டு இது கூடயே வந்து என்னென்ன திங்ஸ் வந்து இல்லையோ அப்படிலாம் வந்து பார்த்துட்டு எல்லாத்தையும் எழுதிட்டு இருக்க எல்லாத்தையும் வந்து எடுத்து அப்படியே அழகாக வந்து அடுக்கி வைக்க ஆரம்பிச்சிட்டேன். ஜாமான்லாம் கொட்டி வச்சு கிச்சனோட கவுண்டர் டாப்பை வந்து க்ளீன் பண்ணுறதுக்கே வந்து எனக்கு மத்தியானமே ஆயிருச்சு. காலையில் வந்து ஸ்டார்ட் பண்ணேன், அதுக்குள்ளே வந்து மத்தியானமே ஆயிருச்சு. அதுக்குள்ளே டைம் போகிறதே தெரியலை. ஆனால் வந்து வேலை பார்த்துக்கிட்டே தான் இருக்கும். வேலை பார்த்து முடிக்கிறது வந்து தெரியவே இல்லை. வெளியில் வந்து நல்லா மழை பெஞ்ச முடியாமல் தான் இருக்குது. நம்மளோட லேடிஸ் எல்லாருமே வந்து வீட்டில் தான் இருக்கோம் அப்படின்னு சும்மா சொல்லிட்டு போகிறாங்க. நம்ம வீட்டில் இருந்தாலுமே வந்து நம்ம என்ன வேலையெல்லாம் பார்க்கணும் அப்படின்னு நம்ம பிளான் பண்ணி அப்படி தான் வந்து நம்ம வந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதிகமாக வந்து நம்மளை தான் வந்து பாராட்டணும். ஆனால் வந்து நம்மளை வந்து அதிகமாக யாரும் வந்து பாராட்ட மாட்டாங்க. நம்ம வந்து அதை எதிர்பார்க்காம இருக்கிறது நல்லது. நான்லாம் வந்து அப்படி தான் வந்து நினைப்பேனே. நீங்களும் வந்து முடிஞ்சால் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இன்றைக்கி கிச்சனுக்குள்ளே வர்றோம், கிச்சனில் உள்ள எல்லா வேலையும் வந்து இன்றைக்கே முடிச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் மட்டும் பண்ணாதீங்க. ஏன்னா நம்மளால் முடிஞ்ச வேலையை மட்டும் ஃபஸ்ட்டு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணிக்கோங்க. மொத்தமாக எல்லா வேலையும் பார்த்தோம் அப்படின்னா நமக்கு வந்து ரொம்ப டயர்டாயிரும். அப்புறம் நம்ம தான் வந்து நம்ம பசங்களையும் நம்ம பார்க்கணும். அதை ஃபஸ்ட்டு மைண்டில் வச்சுக்கோங்க. கிச்சனை ஃபுல்லாக க்ளீன் பண்ணதுக்கப்புறம் தான் பார்க்கவே ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. அது கவுண்டர் டாப்பில் வந்து நம்ம பொருள் நம்ம எப்படி வச்சோமோ அது மாதிரி இன்னும் ஒரு 4 நாளைக்கு வந்து பார்த்து ரசிச்சுக்கிட்டே இருப்போம். அதுக்கு 5 நாள் வந்து கலைஞ்சு போயிடும். எப்படி இருந்தாலும் எடுத்தாலும் அப்படி தான் கலைஞ்சு போயிடும். அப்படி தான் எங்கள் வீட்டில் எப்போயுமே நடக்கும். ஏன்னா நான் மட்டும் யூஸ் பண்ண மாட்டேன். ஒரு டைம் வந்து ஹஸ்பண்ட் யூஸ் பண்ணுவாங்க. பிள்ளைங்களும் வந்து கை கேட்டுற தூரம் இருக்கிறனால எதாவது எடுக்க சொன்னால் ஏதாவது மாற்றி வச்சு விட்ருவாங்க. அப்படி தான் எங்கள் வீட்டில் வந்து இட்லி பொடி வந்து சுத்தமாக தீர்ந்து போச்சு. அதனால் வந்து இன்றைக்கி இட்லி பொடி அரைக்கலாம்னு சொல்லிட்டு நான் வந்து பிளான் பண்ணிட்டேன். எங்கள் வீட்டில் வந்து 2 வாரத்துக்கு ஒருக்கா வந்து கட்டாயம் இட்லி பொடி வந்து நான் முணுக்கிடுவேன். ஏன் அப்படின்னா எங்கள் வீட்டில் இட்லி பொடி மட்டும் சீக்கிரமே காலியாயிரும்.
ஒரு வேலையும் பார்க்க போகிற முன்னாடி வந்து அடுத்து இந்த வேலை முடிச்சதுக்கப்புறம் என்ன வேலை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு முன்னாடியே பிளான் பண்ணி வச்சுக்கோங்க. நான் இப்படி தான் வந்து ஃபாலோ பண்ணுவேன். ஃபஸ்ட்டு இட்லி பொடி வந்து முடிக்கிட்டேன். அடுத்து வந்து ரசம். இப்போ வந்து அதிகமாக வந்து மழை காலம் அப்படின்றதான் வந்து நான் எங்கள் வீட்டில் வந்து ரசம் வந்து அதிகமாக வச்சிடுறேன். அதனால் வந்து சோம்பு சீரக பொடி வந்து நம்ம வீட்டிலேயே முழுக்கி வச்சலாம்னு சொல்லிட்டு அதையும் வந்து ரெடி பண்ணிட்டேன். இதுக்கு இடையிலே வந்து ஞாபகம் வந்துச்சு, சரி நாளைக்கு காலையில் வந்து கருப்பு கவுனி வச்சு அப்பம் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதனால் வந்து அதையும் வந்து ஞாபகப்படுத்தி பார்த்துட்டு உடனே வந்து ஊற வச்சுட்டேன். ஆப்பம் வந்து நல்லாவே இருக்கும். இதோட ரெசிபி வந்து நான் ஷார்ட்ஸ் வீடியோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். உளுந்தங்கஞ்சி பவுடர் வந்து தீர்ந்துருச்சு. எப்போயுமே வந்து பச்சரிசி கருப்பு உளுந்து இதுதான் வந்து யூஸ் பண்ணுவேன். இந்த வாட்டி வந்து பச்சரிசியும் கருப்பு கவுனி அரிசி கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி செய்யலாம்னு சொல்லிட்டு அதையும் வந்து ரெடி பண்ணிக்கிட்டு இருந்தேன். இதுவுமே வந்து நல்லா இருந்துச்சு. இந்த மிக்ஸுமே நாங்கள் வந்து ஒரு 4-5 நாளாக வந்து இந்த கஞ்சி தான் வந்து காலைல வந்து ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கோம். ரொம்பவே வந்து டேஸ்ட்டாக இருக்குது. கண்டிப்பாக அடுத்தது வந்து முடுக்கும் போது வந்து சாஸ் வீடியோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். இந்த வேலையெல்லாம் வந்து காலைல பாப்பா ஸ்கூல் போகும்போது ஆரம்பித்து பாப்பாவே ஸ்கூல்லேருந்து வந்துருச்சு. இப்போ வர இந்த வேலை வந்து நான் முடியலை. பாப்பா வீட்டுக்குள்ளே வரும்போது புளிசோறு செஞ்சிங்களாமா அப்படின்னு கேட்டே வந்துச்சு. இல்லைம்மா நான் இதுதான் வந்து ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்னேன். ஏம்மா அப்படின்னு கேட்டேன். இல்லை வரும்போதே புளிசோறு வாசம் அடிச்சிச்சு அப்படின்ச்சு. இல்லைம்மா பவுடர்லாம் வந்து ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்னேன். இன்றைக்கி லீவ் விடுவாங்கன்னு பாப்பா ரொம்ப எதிர்பார்த்துச்சு. ஆனால் இன்றைக்கி ஸ்கூல் வந்து லீவே விடலை. எல்லா மாவட்டத்துக்கும் லீவ் விட்டாங்க, எங்கள் பாப்பாவுக்கு மட்டும் லீவ் விடலை. சரி பாப்பா வந்து ஸ்கூல் போயிட்டு வந்துருச்சு ரிட்டன். உளுந்தங்கஞ்சி மாவு, அதுக்குள்ளே இட்லி பொடி, சோம்பு சீரக பொடி மூணுமே வந்து நான் கொஞ்சம் கொஞ்சமாக அரைக்கிறனால வந்து மிக்சியில் தான் வந்து அரைச்சேன். அரைச்சிட்டு அப்படியே பிளேட்டில் கொட்டி அப்படியே ஆற வச்சுட்டேன். ஆறுனதுக்கப்புறம் வந்து ஒரு ஈரம் இல்லாத பாக்ஸில் வந்து அப்படியே வந்து கொட்டி மூடி வச்சிட வேண்டியதான். நான் இட்லி பொடி அப்படியே வந்து கஞ்சி பொடி எல்லாத்தையும் வந்து நல்லா வந்து டைட்டாக இருக்க பாக்ஸ் டிப்போ பாக்ஸில் வந்து போட்டு அப்படியே மூட வச்சுட்டேன். இது கூடயே வந்து சோம்பு சீரக பொடி வந்து ஆறிடுச்சு, அதையும் வந்து போட்டு மூடி வச்சுட்டேன். நான் இந்த மாதிரி தான் வந்து ப்ரீ பிளான் வந்து பண்ணி வச்சுக்குவேன். ஏதாவது தேவை அப்படின்னா நான் முன்னாடியே எழுதி வச்சுக்குவேன். எழுதி வச்சுட்டு நாளைக்கு வந்து இதை ரெடி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருப்பேன். ஆனால் நாளைக்கு வந்து முடிக்க முடியாது. அடுத்த 2 நாளுக்குள்ளே வந்து நான் முடிச்சிருவேன். எப்போயுமே வந்து இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் வந்து ஃபாலோ பண்ணுறேன். உங்களுக்கு வந்து பிடிச்சிச்சு அப்படின்னா கண்டிப்பாக வந்து நீங்களும் வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. என் சேனலில் வந்து நிறைய லேடிஸ் தான் வந்து பார்க்குறீங்க. இந்த ஐடியாஸ்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணிடுங்க. கஞ்சி ரெடி பண்ணேன்னு தெரிஞ்சோடனே பாப்பா ஸ்கூல் விட்டு வந்துட்டா, சரின்னு உடனே கஞ்சி ரெடி பண்ணி கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு உடனே வந்து அந்த மிக்ஸை வச்சு கஞ்சி வந்து ரெடி பண்ணிட்டேன். அப்படியே வந்து ரொம்ப கொஞ்சம் தண்ணியாக வந்து கொடுத்தேன், ரொம்ப வந்து கெட்டியாக கொடுக்கல. அப்படியே ஒரு ஸ்பூன் போட்டு 1.5 டம்ளர் தண்ணி ஊற்றி கொஞ்சமாக பால் ஊற்றி கொஞ்சம் சீனி வந்து போட்டுட்டு அப்படியே வந்து நல்லா ஒரு 10 நிமிஷம் கரைய விட்டோம் அப்படின்னா கலக்கிட்டே இருந்தோம்னா அப்படியே வந்து வெந்துடும். கஞ்சி வந்து நல்லா ரெடி ஆயிரும். கருப்பு கவுனி அரிசி கஞ்சி கண்டிப்பாக நீங்கள் வந்து ட்ரை பண்ணுங்கள். அடுத்த சாஸ் வீடியோவில் வந்து கண்டிப்பாக வந்து நான் ஷேர் பண்ணுறேன். இந்த வீடியோ வந்து மறுநாள் எடுத்துக்கிட்டு இருக்கேன். முதல் நாள் வந்து எல்லா பாக்ஸையும் கழுவுன மாதிரி 5-6 பாக்ஸையும் வந்து அப்படியே கழுவி எடுத்து வச்சுருந்தேன். இந்த வந்து காஞ்சிருச்சு. அதிலே வந்து ஒரு பேப்பரை போட்டு உளுந்து, ஜீரகம், சோம்பு, கடுகு எல்லாத்தையும் வந்து அப்படியே ஃபுல் பண்ணி அப்படியே அதையும் ஸ்டோர் பண்ணி அப்படியே எடுத்து வச்சாச்சு. இந்த மாதிரி டைம் கிடைக்கிற மாதிரிலாம் வந்து நான் கொஞ்சம் சின்ன சின்ன வேலையெல்லாம் வந்து பார்ப்பேன். மொத்தமாக வந்து தம்பனி பார்த்தோம் அப்படின்னா என்னால் வந்து கண்டிப்பாக வந்து பார்க்க முடியாது. நான் வந்து ஃப்ரீயாக இருக்க டைமில் வந்து கொஞ்சம் கொஞ்சம் வேலையெல்லாம் வந்து பார்ப்பேன். பெரும்பாலும் வந்து மதியானம் தூங்காமல் இருந்து இந்த மாதிரி வேலையெல்லாம் வந்து பார்த்து வச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை மத்தியானம் வெற்றிலை தீபம் வந்து போட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து என்னோடய வேலையெல்லாம் வந்து பார்க்க ஆரம்பிச்சிட்டேன். மத்தியானம் சாப்பிட்டு கொஞ்சம் பாத்திரம்லாம் இருந்துச்சு, அது எல்லாத்தையும் வந்து விளக்கிட்டு மத்தியானம் டைமில் வந்து கொஞ்சம் ஃப்ரீ டைம் கிடைக்கிறப்ப என்னோடய சின்ன சின்ன வேலையெல்லாம் வந்து நான் வந்து பார்த்துக்கிட்டு இருந்தேன். இப்படி தான் வந்து என்னோடய டே வந்து போணுச்சு.
இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யாராவது ஒரு வகையில் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்புறேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்னொரு இன்ட்ரெஸ்டான வீடியோ பார்ப்போம். Thank you, bye.